Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ நேற்று ரவீந்திரன் சார் போட்ட பிளான்லேருந்து நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. முத்துக்குமரனை அப்போஸ் பண்ணுறதுக்கு தான் ரவி சார் வந்திருக்காரா, ரயானா அவர் சப்போர்ட் பண்ணுறன்ற பேரில் முத்துக்குமரனை அப்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரா, அவர் முத்துக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காரா அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ். பட் அவரோட பிளான் அவர் ரொம்ப தெளிவாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு தெரியும் முத்து டைட்டில் வின் பண்ண போகிறான், இவ்வளோ நாள் அவன் உழைப்பை போட்டிருக்கான், அதை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்றது தான் அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். அவனை நீங்கள் அடிக்கிற அளவுக்கு அவன் கீழே கிடையாது, அவன் வளர்ந்து நிற்கிற ஒரு பெரிய மரம், அவனுக்கு கிளைகள்லாம் விட்டு அவன் ஒரு பெரிய மரமாக வளர்ந்து நிற்கிறான். ஒரு டைட்டில் வின்னரை போய் நீ தொட்டனா அது உனக்கு பேக் ஃபயர் ஆகும். நல்லா யோசிச்சுக்கோங்க. நாம போய் இப்போ டைட்டில் அடிக்க முடியுமா? நம்ம ஆல்ரெடி வெளியே போய் இப்போ வந்திருக்கோம், செகண்ட் சான்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். இதில் போய் நீங்கள் ஒரு டைட்டில் வின்னரை தொட்டு நீங்கள் டைட்டில் வின்னர் ஆக முடியாது. அதனால் நம்ம டாப் 5க்கு போகிற தகுதி வேணால் நம்ம வளர்த்துக்கலாம். ஸோ அவனை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். அந்த கான்சிக்வன்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நான் அவனை தொடவே மாட்டேன்னு சொல்ல வரல, ஆனால் தொடுறது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் தொட்டாலும் நமக்கு பெரிய லாபம் கிடையாது. முத்துவை நம்ம அடிக்கணுன்றது நம்ம டார்கெட் இல்லாமல் இருந்தால் அது நமக்கு பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி முத்துவை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்றத சொல்லிட்டாரு. நம்ம இந்த 5th பொசிஷனுக்கு போராடினா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு இருக்காரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு டிசர்விங் கண்டஸ்டண்ட்டை நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணி அது தேவையில்லாமல் போகிறதுக்கு இது வரைக்கும் விளையாண்டு இந்த டாப் 8ல் டிசர்விங், டாப் 8ன்றதை விட இன்னும் 3 பேர் அவங்க வந்து கேஷ் பாக்ஸ் மிட்வீக் எவிக்ஷன் போயிடுவாங்க. கடைசியாக ஒரு 5 பேர் அந்த ஃபைனல்ஸ்க்கு போகிறதுக்கு டிசர்விங் இல்லாத ஒரு பர்சனை நம்ம டார்கெட் பண்ணுறது தான் எத்திக்கலாகவும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த 90 நாள் அவங்க உழைப்பை போட்டிருக்காங்களான்னா ஒரு சிலர் உழைப்பை போட்டு வந்திருக்காங்க, ஒரு வெகு சிலர் உழைப்பு இல்லாமல் வந்திருக்காங்க இல்லையா, அவங்கள நம்ம டார்கெட் பண்ணால் வெளியே இருக்க ஆடியன்ஸும் நம்மளை தப்பாக நினைக்க மாட்டாங்க. இப்போ நம்மளே இருக்கோம், முத்துக்குமரனை போய் ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு எவ்வளோ எரிச்சல் ஆகுது. அவன் இத்தனை நாள் அவ்வளோ pressure, mental pressure, physical pressure எல்லாத்தையும் தாண்டி வந்து நின்றுட்டு இருக்கான். அவனை போய் டார்கெட் பண்ண போறியா, அறிவில்லையா உனக்கு அப்படின்னு நம்ம கோபம் வரும். ஆனால் அதுவே சௌந்தர்யா மாதிரி ஒரு டிசர்விங் இல்லாத பர்சன் நீ எல்லாம் எதுக்கு இவ்வளோ நாள் நிற்கிற, சௌந்தர்யாவோ விஷாலோ இவங்களை போய் யாராவது அடிச்சாங்கன்னா நமக்கு கோபம் வராது. அதை ரவீந்திரன் சார் நல்லா புரிஞ்சு விளையாடிட்டு இருக்காரு. சௌந்தர்யாவை தான் டார்கெட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு சிம்பத்தி ஓட்டு வருமா அப்படின்னு கேட்டா, அவங்கள போய் நீங்க சௌந்தர்யாவை போய் எல்லாரும் டார்கெட் பண்ணிக்கிட்டே இருந்தால்தான் சிம்பத்தி ஓட்டு வரும். ஸோ நம்ம சௌந்தர்யாவை டார்கெட் பண்றோன்றதே தெரியக்கூடாது. ஆனால் அதுக்கு பதிலாக நம்ம ரயானை ஏற்றி விடணும். இப்போ ரயானை ஏற்றி விடுறதுனால அவங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் வரப்போகிறது கிடையாது. ஆல்ரெடி அவன் டாப் 5ல இருக்கான், அவனை புஷ் பண்ணி விட்டாலும் அவன் டாப் 5ல தான் நிற்க முடியும் தவிர அவன் டைட்டில் வின்னர் ஆக முடியாது. அதனால அவனுக்கு நான் சப்போர்ட் பண்றதுனால ஒரு பெரிய சேஞ்ச் இந்த கேம்ல வரப்போதா. நாளைக்கு வந்து மக்கள் கேள்வி கேட்கக்கூடாது இல்லையா, ஏன்டா உன்னை உள்ள அனுப்பி விட்டதுக்கு நீ ஏன்டா இவனை மேலே ஏற்றி விட்ட அப்படின்னா ஆல்ரெடி அவன் மேலே தானே இருந்தான், அவனை நான் ஏற்றி விட்டாலும் பிரச்சனையே இல்லையேன்றதுக்காக அவர் ஒரு கேம் ஆடுறாரு. ரயானுக்கு சப்போர்ட் பண்ணும்போது ரயானோட ஆப்போனண்டான முத்துவை தானே ரயான் அடிப்பாரு அப்படின்னு பார்த்தா டெஃபினட்டாக ரயான் அதில் ஸ்ட்ராங்காக இருக்கார். ஆமாம், ஏன்னா ரயானுக்கு வந்து இப்போ டைட்டில் அடிக்கணும். ஸோ டைட்டிலுக்கு தகுதியான முத்துவை நான் அடிக்கணும், முத்து பண்ணுற தவறுகளை நான் சுட்டி காட்டணும். இதைத்தான் அவர் வந்து 2 வாரங்களும் இப்போ பண்ணிட்டு இருக்கிறது காரணம். முத்து எப்படி ஒரு விஷயத்தை பேசி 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 கொண்டு போறானோ அதே மாதிரி முத்துக்கிட்ட தப்பு இருக்கு தப்பு இருக்கு நம்ம சொல்லி சொல்லி கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாரு.
ஆனால் ரயான் அப்படி பண்ண பண்ண முத்துக்கு தான் இங்கே சப்போர்ட் ஏறும். நம்ம எல்லாருமே தவறு பண்ணிருக்கோம். அந்த தவறுல சின்ன சின்ன தவறுகளும் சில இடங்கள்ல முத்து பண்ணியிருக்காரு. பட் அதுவும் பெருசாலாம் கிடையாது. அது தப்புன்னு உணர்ந்த அடுத்த செகண்ட் என்னை மன்னிச்சிருங்க, நான் இதுலேருந்து திருத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் திருத்தி அவர் கற்றுக்கிட்டே வராரு. இப்பவும் அவர் சொல்கிற ஒரே விஷயம், நான் உழைப்பை போட்டுக்கிட்டே வரேன், என் உழைப்புக்கான ஊதியம் எனக்கு கிடைக்கட்டும் அப்படின்றார். இவ்வளோதான். பட் ரயான் எவ்வளோ அளவுக்கு முதல்ல ஆரம்பத்தில் சௌந்தர்யம் ஜாக்லினும் யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடினார், கோவா கேங்கை யூஸ் பண்ணார். இப்போ வந்து முத்துவை பின் பாயிண்ட் பண்ணி ஒரு கேம் ஆடுறாரு நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட ரயான் முத்துவை டார்கெட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கோபம் ரயான் பக்கம் திரும்ப தான் செய்யும். நம்ம வந்து ரயானுக்கு வந்து ரவி சார் சப்போர்ட் பண்ணுறாருன்றதுக்காக நம்ம யாரும் போய் ரயானை சப்போர்ட் பண்ண மாட்டோம். நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ரயானும் ரவியும் சேர்ந்து முத்துவை டார்கெட் பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு கோபத்தில் நம்ம முத்துக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுவோம், ரயானை பிடிச்சி மிதிக்க தான் செய்வோம். ஏண்டா கலர் கோழி குஞ்சு, நீ எல்லாம் டிடிஎஃப் அடித்ததே பெரிய விஷயம், இதில் நீ முத்துவை பேசுறியா அப்படின்ற ரேஞ்சுக்கு முத்துவுக்கு மறுபடியும் சப்போர்ட் ஏற தான் செய்ய போகுது. அதுவும் ஆல்ரெடி டாப் 5ல இருக்கிற ரயானை வச்சு ரவி சார் ஆடுற கேமால முத்துக்கு எந்த பாதிப்பும் வரப்போகிறது கிடையாது. ஆனால் இதுவே ரவி சார் போய் முத்துக்கு சப்போர்ட் பண்ணாருன்னு வைங்களேன். இப்போ அவர் வெளியே வந்து சோஷியல் மீடியாவில் அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் முத்துக்கு பயங்கர சப்போர்ட் கொடுத்தாரு. என்னோட முத்து உள்ள அங்கே இருக்கான், அவன் ஜெயிப்பான், அவன் ஜெயிச்சா நான் ஜெயிச்ச மாதிரி அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டார். ஆனால் உள்ளே போயும் அதே பண்ணார் அப்படின்னா நாளைக்கு முத்து ஜெயிச்சதுக்கு ரவி சார் ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி அவரோட ஹேட்டர்ஸ் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுவும் அவருக்கு விருப்பம் இல்லை. இவ்வளோ நாள் அவனோட தனி உழைப்பை போட்டு அவன் முன்னாடி வந்திருக்கான், இதில் நானும் போய் அவனை ஸ்பாயில் பண்ணக்கூடாது. ஆனால் நான் ஏன் கேமையும் ஆடணும், அங்கே இருக்கிறவனை வச்சு ஒரு கேம் ஆடணும், ஆல்ரெடி டாப் 5ல இருக்கிற வச்சு ஒருத்தனை கேம் ஆடணும் அப்படின்னா ரயான் தான் கரெக்டுன்னு அவர் சூஸ் பண்ணுறாரு. இது சூப்பரான ஒரு பிளான். இல்லைன்னு வைங்களேன், நாளைக்கு வந்து முத்து ஹேட்டர்ஸே என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் ரவி சாருக்கு நல்லா மூளை இருக்குப்பா, அவரை வச்சு தான்ப்பா முத்து ஜெயிச்சார் அப்படின்னு வாய் கூசாம போய் பேசுவாங்க. அதனால முத்துவை அவர் எந்த விதத்திலையும் டிஸ்டர்பும் பண்ணலை, கீழேயும் இறக்கல. அவர் அவரோட கேமை ஆடிட்டு இருக்கார். அவருக்கு நோக்கமே என்ன அப்படின்னா, நான் டாப் 5 போகணும், சௌந்தர்யாவை விட நான் டிசர்விங் தான், அப்போ நான் உள்ள போறதுக்கு எனக்கு ஒரு ஆயுதமா ரயானை பயன்படுத்துறேன் அப்படின்னு தான் பண்றாரே தவிர அவர் முத்துவை டைட்டில் வின்னர் ஆக்கக்கூடாது அப்படின்றது அவர் இன்டென்ஷன் கிடையாது. நான் உள்ள போறதுக்கு என்ன வழியோ அதை தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவன் ஆல்ரெடி ஃபைனலிஸ்டா இருக்கான். ஸோ அவனை யூஸ் பண்ணி அவனை ப்ரொமோட் பண்ணாலும் அவன் டாப் 5 தான், ப்ரொமோட் பண்ணலைனாலும் அவன் டாப் 5 தான். ஸோ அவனை வச்சு நான் எந்த கேம் சேஞ்சும் கொண்டு வரல, நான் நினைச்சவங்களை டைட்டில் வின்னர் ஆக்கல, நான் நினைச்சவங்களை உள்ள டாப் 5க்கு கொண்டு போகல, ஆனால் என்ன உள்ள கொண்டு போறதுக்கு அங்க தகுதி இல்லாத ஒருத்தரை நான் நீக்கினேன் அப்படின்னு அவரோட ஸ்டேட்மெண்ட்டை அவர் ரொம்ப எத்திக்கலாக நான் பண்ணேன்னு சொல்ற மாதிரி சூப்பராக அவரோட கேம் கொண்டு போயிட்டு இருக்கார். பட் இன்னைக்கு காலையில வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க, லைக் டிசர்விங்கான 2 பேர் வந்திருக்க அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் வந்து டிசர்விங்கான 2 பேர் யாரு, அண்ட் இப்போ இருக்கிற டாப் 8ல அன்டிசர்விங் 2 பேர் யார் அப்படின்னாங்க. ஸோ அதில் நிறைய பேர் சௌந்தர்யா பேரை தான் ஆப்வியஸாக சொல்ல வேண்டியது வந்துச்சு. ஏன்னா சௌந்தர்யா தான் டிசர்விங் இல்லைன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ உண்மையாகவே பார்த்தோம் அப்படின்னா விஷால் அண்ட் சௌந்தர்யா டிசர்விங்கே கிடையாது. விஷால் என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற பேரில் சும்மா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து கலாய்ச்சிட்டு இருந்திருக்கார். இந்த 91 நாளுக்கான உழைப்பு எங்கேயுமே அவர் போடலை. அவரே பல இடங்களில் சொல்லிட்டார், என் வேலை முடிஞ்சிருச்சு, நான் இதுக்கு மேலே இருக்க வேண்டாம். அவர் வந்து தர்ஷிகா பர்த்டேக்கு முன்னாடியிலேருந்தே சொல்ல ஆரம்பிச்சிட்டார், நான் போகிறதா எனக்கு கரெக்டுன்னு அவர் சொல்லிட்டார். சௌந்தர்யாவுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. அவங்களோட ஒரே ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா அட்டென்ஷன் சீக் பண்ணணும். அதுக்காக என்ன குரலி வித்தனாலும் காமிச்சு அட்டென்ஷன் சீக் பண்ணணும். அதை தாண்டி இந்த கேமுக்காக அவங்க எதையுமே கான்ட்ரிபியூட் பண்ணல. ஸோ இவங்க ரெண்டு பேரும் விஷால் அண்ட் சௌந்தர்யா டிசர்விங் கிடையாது. பட் நிறைய பேர் ஜாக்லின்னு சொன்னாங்க. பட் ஜாக்லின் ஒரு மைண்ட் கேம் ஆடுறாங்க. இப்போ இன்னொருத்தரோட ஓட்டை தனக்கு கன்வெர்ட் பண்ண முடியுது அப்படின்னா அது தப்பு தான். அந்த கேம் வந்து தப்பான கேமாக இருக்கலாம். ஆனால் உங்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணி நான் முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்ற பேரில் முத்துக்குமரனோட ஓட்டை வாங்க தெரியுது அப்படின்னா அது ஒரு மைண்ட் கேம், அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அண்ட் நிறைய இடங்கள்ல எத்தனையோ அடிகளை பார்த்தும் எந்திரிச்சு நின்ன ஜாக்லின் இதுக்கு டிசர்விங் தான். ஆனால் அது தப்பான முறை, அதனால அவங்க டைட்டில் அடிக்க முடியாது. ஆனால் டிசர்விங்காக டாப் 8க்குன்னு கேட்டால் டெஃபினட்டாக அவங்க டிசர்விங் தான். இப்போ வந்திருக்கிற அந்த எக்ஸ் கண்டஸ்ட்லேருந்து டிசர்விங்கான ரெண்டு பர்சனாக நான் ரவி சார் அண்ட் ரியாவை பார்க்குறேன். ஏன்னா ரவி சார் ஒரு சூப்பரான மைண்ட் கேம் விளையாடுவார். அவர் கூட அடித்து அவரை காலி பண்ணி முத்து வின் பண்ண அது ஒரு கிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ டிசர்விங்கில் இவங்க ரெண்டு பேரும் தான். அண்ட் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தோம் அப்படின்னா டான்ஸ் மேரத்தானில் காம்படிஷன் மாதிரி கொடுக்குறாங்க. லைக் சுனிதா வர்சஸ் சௌந்தர்யா அப்படின்றது வருது. ஸோ சேனல் சைட் சௌந்தர்யாக்கான ஒரு சில வேலைகளை பண்ணுறாங்க. ஏன்னா சுனிதா எப்படிப்பட்ட ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மர். ஸோ டான்ஸ் அப்படின்றது அவங்களோட ஒரு பெரிய ப்ளஸ். அவங்கள போய் டான்ஸ் தெரியாது சௌந்தர்யா கூட போடும்போது ஆப்வியஸாக சௌந்தர்யாவால் முடியாது. இதை பார்க்குற மக்களே இது என்ன அன்ஃபேராக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்காக ஓட் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. அண்ட் மோர் ஓவர் மேடமால முடியல, ஒரு 4 ஸ்டெப்பே போட்ட ஸ்டெப்பே போட்டு கீழே வந்து விழுந்துட்டாங்க. அதை பார்க்குற மக்கள் ஐயோ பாவங்க சௌந்தர்யா, போய் சுனிதா கூட போய் டான்ஸ் ஆட முடியுமா, என்ன இந்த பிக் பாஸ் இப்படி பண்ணுறான், இவனுங்களுக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, நான் போடுறேன் ஓட்டை, என் சௌந்தர்யா செல்லக்குட்டிக்கு நான் போடுறேன் அப்படின்னு ஒரு சிம்பத்திக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றாரு இல்லையா ரவி சார், அதுக்கு பிக் பாஸ் வெளியே ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு இருக்கார். பட் யாரோ என்ன வேணாலும் பண்ணட்டும், மக்கள் இவ்வளோ நாள் பார்த்துட்டோம், இவ்வளோ நாள் இந்த கேமை சுவாரஸ்யமாகும், இந்த கேமுக்காக முழு உழைப்பை போட்ட ஒரு நபரான முத்துக்குமரனை ஜெயிக்க வைக்கணும். யார் என்ன ஸ்ட்ராட்டஜி போட்டோம், ரவிக்குமார் சார் வந்து முத்துக்கு சப்போர்ட் பண்ணும் பண்ணாம போகட்டும், சௌந்தர்யாக்கு சிம்பத்தி ஓட் எதுவுமே நீங்க அதை பற்றிலாம் கண்டுக்காதீங்க. நம்மளோட ஓட்ஸான முத்துக்குமரனுக்கு ஓட் பண்ணணும். இப்போ வரைக்கும் அஃபிஷியல் அன்அஃபிஷியலில் முத்து லீடிங்ல போயிட்டு இருக்கார். இனிமேலும் அவர் போக தான் போறாரு. பட் கேமை ஸ்பைஸ் அப் பண்ண நிறைய கான்செப்ட் கொண்டு வருவாங்க. பட் முத்துக்குமரன் சப்போர்ட்டர்ஸ் நாம நம்மளோட கடமையான ஓட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ பாப்போம் இன்னும் வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது. காலையிலே வந்து சௌந்தர்யா அவங்களோட ட்ராமாவை சிம்பத்தி ட்ராமாவை ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்போம் வேற என்னென்ன சுவாரஸ்யங்களாக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.